வணக்கம். Tamil F M செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகளினி கமலநாதன். முதலில் தலைப்புச் செய்திகள். கூட்டு பாலியல் வன்புணர்வுக்குள்ளான பதினாறு வயது பாடசாலை மாணவி ஜனாதிபதி மட்டக்களப்புக்கு விஜயம். எமக்கு கிடைத்த வாய்ப்புகளை தவறவிட்டோம். பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள் சஜித்துடன் இணைவு. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் நோயாளர்கள் பராமரிப்பு சேவை பாதிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை தடுக்க தவறியவர்களே ஜேவிபியில் இணைவு. ஜனாதிபதி தேர்தலை பிற்போட முடியாது மகிந்த தேசப்பிரிய. ஈஸ்டர் தாக்குதலுக்கு வழங்கப்பட்ட உதவித்தொகை துஷ்பிரயோகம் செய்யப்படவில்லை. மன்னாரில் அகற்றப்பட்ட சோதனை சாவடி. குறுகிய காலத்தில் ரணில் நாட்டை காப்பாற்றினார். கடனை திருப்பிச் செலுத்த சீனாவுடன் கலந்துரையாடல். இனி வருவன விரிவான செய்திகள். முதலில் இலங்கை செய்திகள். ஹங்வெல்ல எம்புகம பிரதேசத்தில் பதினாறு வயது பாடசாலை மாணவியை கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்த குற்றச்சாட்டில் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக நுகேகொட போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் ஐந்து இளைஞர்கள் ஈடுபட்டிருந்ததாகவும் அவர்களை கைது செய்வதற்காக விசாரணைகள் போலீசார் முன்னெடுத்துள்ளதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோட்டு பாலியல் வன்முணர்வு செய்யப்பட்ட மாணவி நேற்றைய தினம் தனது காதலனை சந்தித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போதே கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மோட்டார் சைக்கிளில் வந்த ஐந்து இளைஞர்கள் மாணவியை பலாத்காரமாக ஏற்றிச் சென்று பாழடைந்த கட்டிடம் ஒன்றினில் வைத்து கூட்டு பாலியல் வன்முறையை மேற்கொண்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொஸ்கம பகுதியைச் சேர்ந்த மாணவியொருவரை இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் ஏனைய இளைஞர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட சிறுமி போலீசாரிடம் வழங்கிய வாக்குமூலத்தில் கூட்டு பாலியல் வன்முணர்வுக்கு உட்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக எண்ணாயிரம் உள்ளூர் கண்காணிப்பாளர்களை ஈடுபடுத்த திட்டமிட்டுள்ளதாக வெப்ரல் அமைப்பின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஆசிய தேர்தல் கண்காணிப்பு வலையமைப்பை சேர்ந்த கணக்கெடுப்பு குழுக்களை கொண்டுவர நடவடிக்கை எடுத்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான முன் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்ட ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பொதுநலவாய நாடுகளின் சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு குழுக்கள் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளனர் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் வெப்ரல் அமைப்பின் தற்போது தயாரிக்கப்பட்டுள்ள விஞ்ஞாபனத்திற்கு சில அரசியல் கட்சிகள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக ரோகண கெட்டி ஆராய்ச்சி குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மட்டக்களப்புக்கு விஜயம் செய்ய உள்ளதுடன் பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்க உள்ளதாக கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு விஜயம் செய்ய உள்ள ஜனாதிபதி புதிய மாவட்ட செயலக கட்டிட தொகுதியை திறந்து வைக்க உள்ளதுடன் இரு தினங்கள் மட்டக்களப்பில் தங்கியிருந்த பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் வருகை தொடர்பில் ஆராய்ந்த விசேட கூட்டம் மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் தலைமையில் நடைபெற்றது.
மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் உயர் அதிகாரிகள், ஜனாதிபதி செயலக அதிகாரிகள், பாதுகாப்பு தரப்பினர் என பலர் பங்கேற்றிருந்தனர். இன்றும் நாளையும் மட்டக்களப்பில் தங்கவுள்ள ஜனாதிபதி விவசாயத்தினை விரிவாக்கம் செய்தல், அபிவிருத்தி செய்தல் தொடர்பான விசேட கலந்துரையாடல்கள் மற்றும் கள விஜயத்தினை மேற்கொள்ள உள்ளார். அதேபோன்று ஆசிரியர் நியமனங்கள் வழங்கப்பட்ட உள்ளதுடன் ஒருமைக்காணி உறுதிப்பத்திரங்கள் வழங்கும் பல்வேறு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இளைஞர் யுவதிகளையும் சந்தித்து பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாகவும் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். தொழில் அமைச்சராக தாம் பதவி வகித்த போது வியட்நாம் நாட்டின் தொழில் அமைச்சர் தம்மை சந்தித்து நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு ஆலோசனை பெற்றதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பொரஸ்கமுவையில் இடம்பெற்ற அகில இலங்கை தனியார் மருந்தக உரிமையாளர்கள் சங்கத்தின் ஒன்பதாவது மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். அத்தோடு நாங்கள் இந்த நாட்டில் ஒரு ஏற்றுமதி தொழில்துறையை உருவாக்கவில்லை எனவும் வாய்ப்புகள் இருந்தும் அந்த வாய்ப்புகளை நாங்கள் தவறவிட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நான் சீனாவுக்கு சென்றபோது சீனா நம்மை விட ஏழ்மையான நாடாக இருந்ததாகவும், ஆனால் இப்போது சீனா நமக்கு பணம் தருவதாகவும் அவர் கூறியுள்ளார். அதேபோன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றாம் ஆண்டில் நான் தொழில்துறை அமைச்சராக இருந்தபோது வியட்நாமில் தொழில்துறை அமைச்சர் என்னை சந்தித்ததுடன் உங்களுக்கு எப்படி முதலீடுகள் வந்தன, எப்படி அந்நிய செலவாணி கிடைத்தது, வர்த்தக வலயங்களை எப்படி உருவாக்கினீர்கள் என என்னிடம் கேட்டு ஆலோசனை கேட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் எமக்கு கிடைத்த அனைத்து வாய்ப்புகளையும் தவறவிட்டதாகவும் இதனை சரி செய்து கொண்டு புதிய பொருளாதாரத்தை நோக்கி செல்லாவிட்டால் மீண்டும் ஒரு நாடாக நாம் படுகொலியில் விழுந்து விடுவோம் என ஜனாதிபதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை சேர்ந்த பிரதேச சபை உறுப்பினர்கள் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கும் நோக்கில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டுள்ளனர். பதுளை மாவட்டத்தின் ஓவா, பரகம மற்றும் எல்லா பிரதேச சபைகளின் முன்னாள் உறுப்பினர்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தியிருந்த நிலையில் சஜித் பிரேமதாசவுடன் இணைந்துள்ளனர். இதில் சுயேட்சை உறுப்பினர்கள் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் எல்லா பிரதேச சபையின் எதிர்க்கட்சித் தலைவராக பதவி வகித்த நிமல் ரஞ்சித் வீரசிங்க, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களான சமந்த கபில ரத்னநாயக, கோமாவதி குமாரிகாமி மற்றும் பாரத நரசிங்க ஆகியோர் இவ்வாறு இணைந்து கொண்டனர். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியில் புதிதாக இருபது லட்சம் உறுப்பினர்களை இணைத்துக் கொள்ளும் செயற்திட்டம் மிகவும் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி தெரிவித்துள்ளார். தாதியர்களின் பற்றாக்குறையால் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் நோயாளர்கள் பராமரிப்பு சேவைகளை பேணுவதில் பாரிய பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக அரசு வைத்திய அதிகாரிகள் மன்றத்தின் தலைவர் வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளருமான வைத்தியர் ரொகான் பெல்லான தெரிவித்துள்ளார். அதன்படி நோயாளர் பராமரிப்பு சேவைகளுக்கு பயன்படுத்தப்படும் தாதியர்கள் சேவைகள் இன்மை தொடர்பில் பத்து வருடங்களாக அந்த சேவைகளுக்கான பயிற்சி மற்றும் பதவி உயர்வுகள் என்மையும் இந்த சேவை பிரச்சினைக்கு ஏற்படுத்தியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்த குறைபாடுகள் காரணமாக வெளி வைத்தியசாலைகளிலிருந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுவதற்காக மாற்றப்பட்டு வெளியில் இருந்து சிகிச்சை பெற்று வரும் ஆயிரக்கணக்கான நோயாளர்கள் பெரும் சிரமத்துக்கு உள்ளாகி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சுமார் நானூறு செவிலியர்கள் மற்றும் சுமார் அஞ்சூறு வைத்தியர்களுக்கான பற்றாக்குறை உள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களை தடுக்க தவறிய போலீஸ் துறை சேர்ந்த இரண்டு அதிகாரிகள் தற்போது ஏவிபியுடன் இணைந்துள்ளதாக முன்னாள் இராணுவ தளபதி பாதுகாப்பு பதவி நிலை பிரதானியுமான ஜெனரல் மகேஷ் சேனநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்டில் என்பிபி என்ற ஒரு அமைப்பு இல்லை, அது ஏவிபியை குறிப்பிடுகிறது. என்பிபி என்பது பொய்யான கூட்டணி. போலீஸ் அதிகாரிகள் தீவிரவாதிகளுக்கு துணை போவது இலங்கை போலீஸ் துறைக்கு ஏற்பட்டுள்ள அவமானமாகும். நூற்றி ஐம்பத்தி ஐந்து வருடங்கள் பழமையான பெருமையை கொண்ட துறையை இலங்கை போலீஸ் துறை உலகில் ஸ்கொட்லாந்து நாட்டு போலீஸ் துறையை விட மிகவும் நமது போலீஸ் துறையே சக்தி வாய்ந்தது. நாம் முன்னாள் இராணுவ தலைமை அதிகாரி என்ற வகையில் சில விடயங்களை குறிப்பிட விரும்புகிறேன். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பாக ஒவ்வொரு நாடுகள் இலங்கை போலீசாருக்கு முன்னதாக தகவல் வழங்கியுள்ளது. ரகசிய போலீஸ் துறையான சிஐடிக்கும் இவ்வாறு தகவல் வழங்கப்பட்டது. இந்த விடயம் ரகசிய போலீஸ் துறையில் பணியாற்றும் போலீஸ் அத்தியட்சர்களும் அவருடன் பணியாற்றும் இரண்டு அதிகாரிகளுக்கு வெளிக்கொண்டு வந்தனர். இது இவ்வாறு இருக்க உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துக்கு முன்னதாக மாவனல்ல பிரதேசத்தில் புத்தர் சிலை ஒன்று உடைக்கப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்த விசாரணைகளை நடத்தியதும் ஜேவிபியுடன் இணைந்துள்ள இந்த அதிகாரிகளே. நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் காசிமின் செயலாளர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இது குறித்தான விசாரணைகளை நடத்தியவர்களும் அவர்கள்தான். அண்ணாதீவுல பிரதேசத்திலும் பாரிய அளவிலான ஆயுதங்கள் மீட்கப்பட்டன. அது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டவர்களும் இந்த அதிகாரிகளே. இத்தனை குற்ற சம்பவங்கள் நடந்தும் குறித்த அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்காமல் அசமந்த போக்கில் இருந்தமையினாலே ஏப்ரல் இருபத்தி ஒரு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆகவே இந்த விவகாரம் குறித்து சம்பவத்துடன் தொடர்புடைய போலீஸ் அதிகாரிகள் சோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். எனினும் இதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காகவே குறித்த அதிகாரிகள் இருவரும் தற்போது ஜேவிபியுடன் இணைந்துள்ளனர் என மகேஷ் சேனநாயக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதிக்கும் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதிக்கும் இடையில் கட்டாயமாக நடத்த வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் ஏற்பாடு செய்திருந்த செய்தியாளர் சந்திப்பில் மஹிந்த தேசப்பிரிய இவ்வாறு தெரிவித்துள்ளார். செப்டம்பர் இருபது திகதியிலிருந்து அக்டோபர் பதினேழாம் திகதிக்குள் ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும். தேர்தலை பிற்போட முடியும் என எவரேனும் கூறினால் அவர்களின் மூளையை பரிசோதனைக்குட்படுத்தி பார்க்க வேண்டும். எக்காரணத்திலும் தேர்தலை பிற்போடுவது என்பது தவறது.
வானமே இடிந்து தலைமேல் விழுந்தாலும் ஜனாதிபதி தேர்தலை மட்டும் பிற்போட முடியாது. தேர்தலுக்கான முதற்கட்ட வேலை திட்டங்கள் தற்போது தேர்தல் ஆணைக்குழு முன்னெடுத்துள்ளது. அது குறித்து நாம் ஆராயப் போவதில்லை, அதற்கான உரிமையும் நமக்கு இல்லை. அத்துடன் தேர்தல்கள் ஆணைக்குழு அதன் கட்டமைப்புகளை உண்மையுடன் நேர்மையுடன் செய்யும் என கண்காணிப்பு அமைப்பு என்ற வகையில் நான் நம்புகின்றேன். தற்போது மக்களுக்கான நிவாரணங்கள் வழங்கப்படுகின்றன. இதனை சில கட்சிகள் தமக்கு சாதகமாக பயன்படுத்தி வாக்கு வேட்டையில் ஈடுபடுவதை தடுக்க வேண்டும். தேர்தல் காலத்தில் இவ்வாறான அபிவிருத்திகள் கட்சி சார்ந்து முன்னெடுக்கப்படுவதை கண்காணிப்பு அமைப்புகள் கவனத்தில் எடுக்க வேண்டும் என மகிந்த தேசப்பிரிய மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் வாகன பதிவற்ற மோட்டார் சைக்கிள்களுடன் ஐந்து வாள்களுடனும் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண நகர் பகுதியில் சுற்றுக்காவல் பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அணியினர் வீதியில் சந்தேகத்துக்கு இடமான முறையில் மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற நவாலி பகுதியைச் சேர்ந்த இளைஞனை சந்தேகத்தில் வழிமறித்து சோதனையிட்டுள்ளனர். அதன்போது குறித்த மோட்டார் சைக்கிளுக்குள் வாகன பதிவு மேற்கொள்ளப்பட்ட அது பதவியின்றி மோட்டார் சைக்கிள்கள் காணப்பட்டமையினால் இளைஞனை கைது செய்த போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்தனர். விசாரணைகளின் அடிப்படையில் இளைஞனின் வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐந்து வாள்களையும் போலீசார் கைப்பற்றினர். இளைஞனை தொடர்ந்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நாட்டின் காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதற்கமைய மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மற்றும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கு அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். மாத்தளை மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களிலும் பல இடங்களில் லேசான மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது. பாதாள உலக செயற்பாடுகளை ஒடுக்குவதற்காக உருவாக்கப்பட்ட இருபது விசேட குழுக்களால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றுவளைப்பில் பாதாள உலக கும்பலை சேர்ந்த மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது பாதாள உலக கும்பலுடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகப்படும் மேலும் ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேல் மாகாணத்தின் தெற்கு பிராந்திய போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினரால் சுற்றி வளைப்பில் தெகுவலை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தயாராகி வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சுமத்தியுள்ளது.
ஹட்டன் வெலிஓயாவில் நடைபெற்ற கட்சிக் கூட்டத்தில் கலந்து கொண்டு ஐக்கிய மக்கள் சக்தியின் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் இதனை தெரிவித்துள்ளார். சரத் பொன்சேகா அனைத்து கட்சிகளின் தலைவர்களையும் விமர்சித்து வந்தவர். அவர் ஐக்கிய மக்கள் சக்தியில் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்க விரும்புகின்றார். இந்நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஜனாதிபதி வேட்பாளர் பதவி வழங்கப்படாமை தொடர்பில் சரத் பொன்சேகா விமர்சித்து கவலைக்குரிய விடயமாகும் என்றார். இனி வருவன இந்திய செய்திகள். தமிழ்நாட்டின் கள்ளக்குறிச்சியில் சட்டவிரோத சாராயம் குடித்த நிலையில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஐம்பதை தாண்டியுள்ளதோடு மேலும் பலரும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் தமிழ்நாட்டின் அரசாங்க அமைச்சர்கள் மற்றும் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் கள்ளக்குறிச்சிக்கு சென்று மக்களுக்கு ஆறுதல் கூறி வருகின்றனர். இதில் ஒரு கட்டமாக நடிகர் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் கள்ளக்குறிச்சிக்கு சென்றிருந்தார். இதன்போது மருத்துவமனையில் வைத்த பெண்ணொருவர் விஜயின் காலில் விழுந்த சம்பவம் அரசியலாக்கப்பட்டிருந்தது. முன்னதாக விஜய் அருகில் வரும்போது அவரின் காலில் விழுமாறு தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி ஒருவர் வழங்கிய ஆலோசனையின் பேரிலே அந்த பெண் விஜயின் காலில் விழுந்ததாக தகவல் வெளியாகியிருந்தன. இது தொடர்பில் புகைப்படங்களும் காணொலிகளும் வெளியாகியிருந்த நேரிலும் இதனை விஜயின் கட்சி மறுத்திருந்தது. இந்நிலையில் தற்போது குறித்த பெண்ணை வெளியாகியுள்ள குறித்த செய்தியை மறுத்துள்ளார். விஜயின் காலில் விழுமாறு யாரும் தம்மிடம் கூறவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். திமுக மாணவர் அணி சார்பில் இருபத்தி நான்காம் தேதி நீட் தேர்வுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருந்த நிலையில் குறித்த ஆர்ப்பாட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக திமுக மாணவர் அணி சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி திமுக மாணவர் அணி செயலாளர் சி பி எம் பி எழிலரசன் தலைமையில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளதாக அறிவிப்பு வெளியாகப்பட்டிருந்தது. இந்நிலையில் நீட் தேர்வை மீண்டும் நடத்த வேண்டும் என மாணவர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். அறுபத்தி ஏழு மாணவர்கள் குழு மதிப்பெண் பெற்றதும் அவர்களின் பெரும்பாலானோர் ஹரியானா மாநிலத்தில் ஒரே மையத்தில் தேர்வு எழுதியவர்கள் என்பதாலும் பரீட்சை வினாத்தாள் வெளியானதாக பீகார் போலீசார் தெரிவித்திருந்தது நீட் தேர்வை மீள நடத்த வேண்டும் என தெரிவிப்பதற்கு முக்கிய காரணங்களாகும். இனி வருவன உலகச் செய்திகள். ஐரோப்பிய நாடுகள் பலவும் பாலஸ்தீனத்துக்கு தனிநாடு அங்கீகாரம் அளிப்பதே பாலஸ்தீனம் இஸ்ரேல் மோதலுக்கு தீர்வாகும் என்ற முடிவை முன்மொழிந்து வருகின்றது. இந்நிலையில் ஆசிய நாடான ஆர்மீனியா பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயம் தொடர்பாக ஆர்மீனியாவின் வெளியுறவு அமைச்சகம் கூறுகையில், இஸ்ரேல் பாலஸ்தீன இடையிலான மோதலை தீர்க்க பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதே தீர்வாகும் என தெரிவித்துள்ளது. ஏற்கனவே அயர்லாந்து, ஸ்பெயின், நோர்வே ஆகியவை பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்துள்ளது. முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலேயே பாலஸ்தீனம் ஒரு நாடாக செயற்படுவதற்கான தகுதி பெற்றுள்ளதாக உலக வங்கி தெரிவித்திருந்ததாக ஆர்மீனியாவின் வெளியுறவு அமைச்சகம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. பாலஸ்தீனத்தின் காசா, ராபா உள்ளிட்ட பகுதிகளில் இஸ்ரேல் கடந்த ஒன்பது மாதமாக நடத்தி வரும் தாக்குதலில் இதுவரை முப்பத்தேழாயிரத்துக்கு அதிகமானோர் உயிரிழந்துள்ளதோடு இதில் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என தெரிவிக்கப்படுகிறது. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தை சேர்ந்த பெண்ணொருவர் முகநூலூடாக மேற்கொண்ட கொடுக்கல் வாங்கல்களின் போது ஆறாயிரம் லோடர்களை இழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. எமெண்டோ மாசோடா சூசா என்ற பெண்ணே இவ்வாறு பணத்தை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முகநூல் சந்தையினூடாக இந்த பெண் பொருட்களை விற்பனை செய்து வந்துள்ள நிலையில் பொருள் ஒன்றை கொள்வனவு செய்வதாக வாடிக்கையாளர் ஒருவர் அனுப்பிய தகவலை அடிப்படையாக கொண்டு குறித்த பெண் தகவலை வழங்கியுள்ளார். இதன்போது குறித்த பெண்ணின் வங்கிக் கணக்கிலிருந்து ஆறாயிரம் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. தனது வங்கி அட்டை இலக்கம் மற்றும் கடவுச்சொல் என்பவற்றை வழங்கியதன் பின்னர் வங்கி அட்டை இவ்வாறு பண மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் இனிதே நிறைவு பெறுகின்றன. நேர்கள் இதுவரை இணைந்திருந்தது தமிழ் எஃப்எம்மின் பிரதான செய்தி அறிக்கையோடு.